தமிழ்நாட்டில அந்த காலத்துல மூணு வகையான இசைக்கருவிகள் இருந்தன. ஒன்னு தோல் கருவி, ரெண்டு துளைக்கருவி, மூணு நரம்பு கருவி. தோல் கருவின்னா தெரியுமா? தோலுனால சத்தம் கொடுக்கிறது. நம்ம மத்தளம், மிருதங்கம்னு சொல்றோம்ல, அந்த காலத்துல இதுக்கு முழவுன்னு பேரு. தமிழ்ல என்ன பேரு? முழவு. இந்த கோயில்கள்ல எல்லாம் சாமி வர்ற பொழுது முன்னால வச்சு அடிச்சுக்கிட்டு வருவாங்க. Raja சண்டைக்கு போற பொழுது அந்த மத்தளம், பேரிகை, முழவு ஒலிக்கும். சரி, முழவு. ரெண்டாவது துளைக்கருவி. துளையினால ஒலி கொடுக்கிறது. நமக்கு நல்லா தெரியும், புல்லாங்குழல். குழல், அதுக்கு பேர் என்ன? குழல். மூணாவது நரம்பு. நரம்பு அப்படி மீட்டுறதுனால ஒலி, அது யாழ். தமிழ்ல தோல் கருவிக்கு முழவுன்னு பேரு வச்சான், துளைக்கருவிக்கு குழல்னு பேர் வச்சான், நரம்பு கருவிக்கு யாழ்னு பேர் வச்சான். இந்த மூணும் தமிழ் கருவி தானா? ஆமா. ஏன் தெரியுமா? இந்த மூணு பேரிலையும் தமிழுக்கே உரிய வேற மொழிகளுக்கு இல்லாத சிறப்பு எழுத்து லகரம் மூணு பேர்லையும் வருது. முழவு, குழல், யாழ், மூணும் தமிழ் கருவி. பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு வகை பண்கள் தமிழில் இருந்தன. மூன்று கருவிகள் இருந்தன. அப்ப நமக்கு என்ன தெரியுது? இசையை அனுபவிக்கணும்னா குழல் வேணும், யாழ் வேணும், முழவு வேணும். திருவள்ளுவர் அங்கே இருந்து வர்றார். அப்பா, குழல் இனிதா? ஆமா. யாழ் இனிதா? ஆமா. இது ரெண்டையும் விட இனிமையானது ஒண்ணு உண்டு, உனக்கு தெரியுமான்னார். நம்ம அப்படி பார்க்கிறோம். திருவள்ளுவரே, இதென்ன புதுசா சொல்றீங்க? குழல் தான் இனிமையானது, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களேன்னு நாங்க பாடுறோம். யாழ் இனிமையானது, நீங்க என்ன இந்த ரெண்டை விட இனிமையானதுங்கிறீங்க? உன் புள்ள பேசுறான் பாரு, மழலை சொல். மழலை சொல்னா தெரியுமா? பொருள் இல்லாத சொல். காம்பா, இஞ்சிம்பா, மாம்பா, அவ அம்மான்னு கூப்பிடுறா அப்படிம்பா. இதெல்லாம் அம்மாவுக்கு தான் தெரியும். இந்த குழந்தை பேசுற மொழிக்கு என்ன பேரு? மழலைன்னு பேரு. திருவள்ளுவர் பேசுகிறார், குழல் இனிது யாழ் இனிது என்ப.
குழல் இனிமையானது, யாழ் இனிமையானது அப்படின்னு யாரு சொல்லுவார்? தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். தன்னுடைய பிள்ளைகளுடைய மழலை சொல்லை கேளாதவர்கள் தான் குழலும் யாழும் இனிதென்பார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை, நல்லபடி அடுத்த வீட்டு பிள்ளை இல்லை, என்னுடைய பிள்ளை மழல பேச்சு பேசுது, பொருள் இல்லாத பேச்சு. ஆனால் எனக்கு அது எப்படி இருக்கிறது? குழலை விட யாழை விட இனிமையானது. இல்லறவியல்ல மனைவியை பற்றி பேசிய திருவள்ளுவர் அடுத்தாப்புல நன்மக்கட்பேறு பற்றி பேசுறார். இந்த தலைப்பு, இந்த அதிகாரம் மக்கட்பேறு. குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். உலகத்தில ஆயிரம் செல்வம் இருந்தாலும் பிள்ளை இல்லைன்னு அது என்னையா செல்வம்? கல்வியை பெற்றவன் கற்றோன், செல்வத்தை பெற்றவன் செல்வன், பிள்ளையை பெற்றவன் தான் ஐயா பெற்றோன். ஏன் மற்றவர்கள்லாம் பெற்றார்களே, பெற்றோர்னு சொல்றது இல்லையே. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற. பெருமவற்றுள் நீ பெறக்கூடிய செல்வங்களுள் யாம் அறிவது இல்லை. பெரிய சான்றோர்கள், நிறைய படித்தவர்கள் இப்படி சொல்வார்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம். பாரதி. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. திருவள்ளுவர் பேசுகிறார், யாம் அறிவதில்லை, நம்ம அறிஞ்சதில்லை, அது வேற. பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற. அறிவான பிள்ளை அது முக்கியம், அறிய வேண்டியதை அறிந்த பிள்ளை அது முக்கியம். அது பாட்டுக்கு பிள்ளை மண்ணு மாதிரி இருக்கப்படாது. அறிவறிந்த மக்கட்பேறு கிடைக்குமானால் நமக்கு அதுதான் சார் பெருஞ்செல்வம். ஆயிரம் கோடி இருப்பதை விட அறிவுள்ள பிள்ளை இருப்பது சிறப்பல்லவா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கவிதை மனசை இழுக்கும், மண்ணகத்தே ஏறும், விண்ணகத்தில் பாயும், தன்னமுத பாட்டிசைக்கும், தாரகையின் ஊடு செல்லும், காணாதன காட்டும், கருதாதன கருதுவிக்கும், கல்லை கனியாக்கும், கடும் நஞ்சை அமுதாக்கும், கோடி வளஞ்சேர்க்கும், கோபுரத்தில் பொன் சேர்க்கும், எழிலை ஊட்டும் இரவி, இருளை ஓட்டும் சுரபி, தோண்ட தோண்ட சுரக்கும், சுரக்க சுரக்க இனிக்கும். அதுக்கு பேரு கவிதை. கவிதை நடந்து வந்தால் எப்படி இருக்கும்? குழந்தை மாதிரி இருக்கும்.
சிற்பம் பேசினால் எப்படி இருக்கும்? குழந்தை மாதிரி இருக்கும். அதனாலே பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பெயர் அல்ல பிற. நல்ல குழந்தை, பண்புடைய பிள்ளை, பழி சேராத பிள்ளை தோன்றுமானால் ஏழு ஜென்மத்துக்கும் உனக்கு புண்ணியப்படா. திருவள்ளுவர் இந்த ஏழு பிறப்பை அடிக்கடி பேசுகிறார். எழு பிறப்பும் தீயவை தீண்டா. ஏழு ஜென்மத்துக்கும் உனக்கு தீமை வராது, உன்னை தீண்டாது. பாம்பு தீண்டுனுச்சுன்னு சொல்றோம்ல, தீமை தீண்டாது. பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின், பழியில்லாத பண்புள்ள குழந்தைகளை பெற்றால் ஏழு ஜென்மத்துக்கும் உனக்கு தீமை வராது. பரவாயில்லையே, ஒரு ஜென்மத்துல இந்த குழந்தை பிறந்தா ஏழு ஜென்மத்துக்கு நமக்கு தீமை வராது. அப்போ இந்த மக்கள் நல்ல மக்களாக வேண்டும் என்பதில் திருவள்ளுவர் எவ்வளவு அழுத்தமாயிருக்கிறார். அமிழ்தினும் ஆற்ற இனிதே. எது? அமுதன் சாப்பிட்டிருக்கியா? சாப்பிட்டிருக்கேன். நம்ம இல்லம்போ ஒரு ஆளு சாப்பிட்டவன்னு வச்சுக்கோமே. சாப்பிட்டிருக்கியா? சாப்பிட்டிருக்கேன். அது இனிப்பா இருக்குமா? ரொம்ப இனிப்பா இருக்கும். இல்லடா, அதை விட இனிப்பு ஒண்ணு இருக்குடா சொல்றேன். எது இனிப்பு? உன் புள்ள நீ சாப்பிடுற சாதத்துல தன்னுடைய சின்ன கைய, அது அழுக்கு கையா இருக்கும், அப்படி போட்டு அப்படி கைய போட்டு அப்படி அளாவுது பாரு, அளாவி கொடுக்கிற அந்த கூழ நீ சாப்பிடுறியே, அதுதாண்டா அமுதத்தை விட சிறப்பானது. எங்க கொண்டு வைக்கிறார் பாருங்க. தம்மக்கள் அது முக்கியம். சிறுகை அளாவிய கூழ், சின்ன கையை, அதுல எத்தனை அழுக்கு இருக்கோ, என்ன கழுவிட்டா வர சொன்னா இல்லையே, அப்படியே வருது. அப்பா சாப்பிட்ட தட்டுல கைய வைக்குது, அப்படி தானும் அலையுது, அப்பாட்ட கொடுக்குது, அப்பா அதை சாப்பிடுறார். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ். அது கூழுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. கூழ் இனிப்பா இருக்குமா? ரொம்ப இனிப்பா இருக்கும். எப்படி இனிப்பா இருக்கும்? அமுதத்தை விட இனிப்பா இருக்கும். எப்ப இனிப்பா இருக்கும்? ஓம் புள்ள கைய வச்சு அப்படி அளாவினால் அந்த கூழ் அமுதத்தை விட இனிப்பாயிருக்கும். படைப்பு பல படைத்து பலரோடு உண்டாலும் உன் குழந்தையோட உட்கார்ந்து அது குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துளந்தும் அந்த குழந்தை அந்த சாதத்தை அந்த கூழை எடுத்து கொடுத்தா அது அமுதத்தை விட இனிப்பானது. அந்த குழந்தைய நீ கட்டி பிடிக்கிறீல்ல, அது தாண்டா உடலுக்கு இன்பம். அது பேசுற வார்த்தையை கேட்கிறீல்ல, அது தாண்டா காதுக்கு இன்பம். வேற என்னடா வேணும்? மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம்.
சின்ன குழந்தை வந்து கழுத்தை கட்டி பிடிச்சுக்குது. ஆகா, அந்த மாதிரி ஒரு பேரின்பம் கிடைக்குமா? சின்ன குழந்தை அது. பிள்ளை கனியமுது பேசும் பொற்சித்திரம் அள்ளி அணைத்திடவே மனத்தில் ஆடி வருந்தேன். அந்த குழந்தை வந்து கழுத்தை கட்டி பிடிக்குது. அந்த குழந்தை வாயினால ரெண்டு வார்த்தை பேசுது. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர்தம் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு. அவர்களுடைய சொல்லை கேட்டால் அது இந்த ரெண்டு காதுக்கு இன்பம். சரி, இப்ப ரெண்டு முக்கியமான செய்தி திருவள்ளுவர் சொல்கிறார். அப்பா பிள்ளைக்கு என்ன செய்யணும், இந்த பிள்ளை அப்பாவுக்கு என்ன செய்யணும். இதான் திருவள்ளுவர்ல ரொம்ப முக்கியம். திருக்குறள் செய்வதற்கு உரியது. படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. அத்தனை திருக்குறளும் பயன்படுத்துவதற்காக திருவள்ளுவரால் சொல்லப்பட்டவை. இது செயல் வள்ளுவம், மறந்துடாதீங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டும் உலக மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்று வாழ்ந்த ஒரு ஞானி கொடுத்தது. இப்ப சொல்றார், தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். அப்பா அந்த பிள்ளைக்கு என்ன செய்யணும்? அந்த பிள்ளைக்கு நல்ல படிப்பு சொல்லி கொடுத்து, நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுத்து, அவனை சான்றோர் அவையில் கற்றோர் அவையில் முன்னால போய் இருக்க வைக்கணும். நாலு பேரு இந்த பையனை பார்த்து, ஆகா தம்பி நல்லா பேசுற, வந்து முன்னால உட்கார் அப்படின்னு சொன்னா அவங்க அப்பா தன் கடமையை செய்தார்னு அர்த்தம். தந்தை மகற்காற்றும் நன்றின்னர். நன்றின்னா இந்த இடத்துல நன்மைன்னு அர்த்தம். நம்ம பாரத நாட்டில ஜவஹர்லால் நேரு முதல் பிரதமர். அவங்க அப்பா மோதிலால் நேரு. மோதிலால் நேரு அந்த காலத்துல பெரிய வக்கீல். எல்லாரும் அவரை கண்டா எந்திரிச்சு நிப்பாங்க, பாராட்டுவாங்க அலகாபாத்ல. ஒரு நாள் அப்பாவும் பிள்ளையும் போனாங்க. போன பொழுது எல்லாரும் சொல்றாங்க, இந்தா போறாருல இவரு தான் ஜவஹர்லால் நேரு, இவரு மோதிலால் நேருவுக்கு பிள்ளை. அப்ப யாருக்கு பெருமை? அப்பாவுக்கு பெருமை. கொஞ்ச காலம் ஆச்சு. இப்போ கடைசி நேரம் அப்பாவுக்கு. அப்ப ரெண்டு பேரும் போனாங்களாம். எல்லாரும் சொன்னாங்களாம், இந்தா போறாரே இவர் தான் மோதிலால் நேரு, இவர் யாரு தெரியுமில்ல, ஜவஹர்லாலுக்கு அப்பா. அப்பத்தான் அப்பாவுக்கு மகிழ்ச்சி. என்னை விட என்னுடைய பிள்ளை அறிவாளியாயிருக்க வேண்டும். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். கற்றவர் அவையிலே என்னுடைய பிள்ளையை முன்னால் இருக்க வைக்க வேண்டும். இருக்க வைக்கணும்னா யாருக்காவது லஞ்சத்தை கொடுத்து இருக்க வைக்கப்படாது.
அவனுடைய அறிவினாலே, அவன் திறமையினாலே, அவன் தகுதியினாலே அந்த பிள்ளை முன்னால் இருக்க வேண்டும். அதுக்கு என்ன செய்யணும்? என்னை விட என் பிள்ளை அறிவாளியாயிருக்க வேண்டும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை விட உங்கள் பிள்ளை அறிவாளியாயிருந்தால்தான் நீங்கள் உங்கள் கடனை ஒழுங்காக செய்தீர்கள் என்று பொருள். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை. தம்மின் தம்மை விட, தம் மக்கள் தன்னுடைய குழந்தைகள் அறிவு உடைமை, அறிவுள்ளவர்களாயிருந்தால் அது மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. எல்லா மக்களுக்கும் இல்ல, எல்லா உயிர்களுக்கும் இனிது, எல்லாருக்கும் இனிது. பிள்ளை அறிவுள்ளவனா இருந்தா அப்பாவுக்கு மட்டுமா புண்ணியம்? எல்லாருக்கும் தானே அது இனிது. அதுவும் நம்மை விட நம்முடைய பிள்ளை அறிவாளியாய் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய செய்தியை ஒரு ஒன்னே முக்கால் அடியில ஒரு ஏழு வார்த்தைக்குள்ள அடக்கி விட்டார். அதனாலதான் ஔவையார் சொன்னா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள். இன்னொன்னு தெரியுமா? அது சரி, இப்ப நம்ம என்ன சொன்னா, அப்பா பிள்ளைக்கு என்ன செய்யணும், பிள்ளை அப்பாவுக்கு என்ன செய்யணும், அதுவும் தெரியணும்ல. சன் சன்னா இருக்கணும், சின்னா இருக்கப்படாது. பிள்ளை அப்பாவுக்கு என்ன செய்யணும்? மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி. என்ன உதவின்னா இந்த இடத்துல கைமாறுன்னு அர்த்தம். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். நாலு பேருக்கு முன்னால இந்த பிள்ளை போய் உட்கார்ந்து இருக்கான். அவங்க கேட்ட வினாக்களுக்கெல்லாம் விட சொல்றான். கெட்டிக்கார பையன், எல்லாரும் பாராட்டுறாங்க. இப்படி பிள்ளைய பெறுறதுக்கு இவங்க அப்பா எவ்வளவு தவம் பண்ணினாரோ. இதுதான் சார் அந்த பையன் பண்ண வேண்டியது. அன்புக்குரிய குழந்தைகளே, நீங்க என்ன செய்யணும்? சிறப்பாக வாழ்ந்து உங்க அப்பாவை உங்களை வச்சு மத்தவங்க பாராட்டுறாப்புல இருக்கணும் அப்படின்னு இந்த குழந்தைகளுக்கு திருவள்ளுவர் அறிவுரை சொல்கிறார். ஒரு பையனை போய் கேட்டேன், என்னடா பண்ணிட்டு இருக்க? எங்க அப்பா மாதிரி இருக்கிறேன். உங்க அப்பா என்னடா பண்ணிட்டு இருக்காரு? வேலை வெட்டி இல்லாம சும்மா தான் இருக்கிறாரு. அப்படி எல்லாம் இருக்கப்படாது. என்ன செய்யணும்? தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது அப்படின்னு அப்பாவுக்கு சொன்ன திருவள்ளுவர், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இந்த குழந்தையை பெறுவதற்கு என்ன நோன்பு நோற்றான் கொல்லோ இவனை பெற்றவள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அது மாதிரி என்ன நோன்பு நோற்றான் அப்படின்னு சொல்றாப்புல இருக்கணுமா?
இப்போ எல்லாரும் சொல்ற இன்னொரு பாட்டு, இந்த மக்கட்பேறு அதிகாரத்துல பத்து பாட்டு. ரெண்டொரு பாட்டை சொல்லலான்னு நினைச்சா முடியாது. எங்க தொட்டாலும் இனிக்கும், பார்த்தாலும் நினைத்தாலும் படித்தாலும் படிக்க பக்க நின்று கேட்டாலும் பரிந்துள் உணர்ந்தாலும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் திருக்குறள். இப்ப பாருங்க ஒரு முக்கியமான பாட்டு. சார் எல்லா பாட்டும் அப்படித்தான் இருக்கு, அதுக்கு என்ன பண்றது? கல்கண்டு எல்லா பக்கம் எந்த பக்கம் சாப்பிட்டாலும் இனிக்கத்தானே செய்யும். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். தாய் குழந்தைய பெறா பாருங்க, அப்போ அவ படுற பாடு பெரும்பாடு. இந்த பையன் வயிற்றுக்குள்ளையும் சிரமப்படுத்தனா, வயிற்றிலிருந்து வெளியில வர்ற பொழுது ரொம்ப சிரமம். பெற்றாயோ பிழைத்தாயோ என்பார்கள், அடுத்த பிறவின்னு சொல்லுவாங்க. அம்மா வயிற்றிலிருந்து இந்த குழந்தை வெளியில வரப்போகுது. கால் வலிச்சா கால் தான் வலிக்கும், கை வலிச்சா கை தான் வலிக்கும், தலை வலிச்சா தலை தான் வலிக்கும். குழந்தை பெற பொழுது உடம்பெல்லாம் வலிக்கும். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று அப்படிம்பார் பட்டினத்தார். ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்களாம். அந்த தாய்க்கு அப்பவே வலியெல்லாம் விட்டு போச்சான். பையன் என்ற போதே பரிந்தெடுத்து, பட்டினத்தார் வார்த்தை. ஈன்ற பொழுதில், பெற்ற பொழுது மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? பையன் பிறந்திருக்கான். பெரிது உவக்கும். பெற்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சி வந்ததோ அது மாதிரி பல மடங்கு மகிழ்ச்சி இப்ப அந்த தாய்க்கு வந்திருக்கு. எதனால? சான்றோர்கள் இந்த பிள்ளையை பார்த்து இவன் ஒரு சான்றோன் என்று எப்பொழுது சொல்கிறார்களோ அப்பொழுது அந்த தாய்க்கு இவனை பெற்ற பொழுது உண்டான மகிழ்ச்சியை விட ஆயிரம் மடங்கு மகிழ்ச்சி உண்டாகும். அட்சர லட்சம் கொடுக்கலாம் இந்த பாட்டுக்கு. ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும். அப்ப என்ன புரியுது? குழந்தை பிறந்த போதே மகிழ்ச்சி அடைந்திருக்கிறாள். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஊர் மக்கள் அவனை சான்றோன் என்கிறார்கள். சான்றாண்மைன்னா என்ன தெரியுமா? சால்புடையவர்கள், பெருமை உடையவர்கள், தவறு செய்யாதவர்கள், ஒழுக்கமுடையவர்கள், அறத்தின் வழி வாழக்கூடியவர்கள் அப்படின்னு ஊர் மக்கள் சொன்னால் இந்த தாயாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி உண்டாகுமாம். ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் தன்மகனை. அடுத்த வீட்டுக்காரனை இல்லை, அடுத்த வீட்டுக்காரன் பிள்ளையை இல்லை, தன் மகனை சான்றோன் என மற்றவர்கள் சொல்ல கேட்ட தாய். காதுல போய் கேட்டாலே அந்த தாய்க்கு அவளது மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும், என்ன சார் சான்றோனுங்கிறாரே, அப்போ ஆண் பிள்ளை சிறப்பா இருந்தா தான் மகிழ்ச்சி கிடைக்குமா தாயாருக்கு, பெண் பிள்ளை சிறப்பா இருந்தா கிடைக்காதா? இன்னைக்கு பெண்கள் எல்லா துறைகளிலும் முன்னேறி இருக்கிறார்களே.
அப்போ என் மகள் சிறப்பானவள் அப்படின்னு ஊர் மக்கள் சொன்னால் அந்த தாயாருக்கு மகிழ்ச்சி வராதா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அந்த காலத்திலே ஆண்கள் தான் பதவிகளில் இருந்தார்கள், பெண்கள் அவர்களுக்கு துணையாயிருந்தார்கள். அதனாலே திருவள்ளுவர் சான்றோன் என்றும் தன் மகனை என்றும் போட்டார். நம்ம இப்போ அதை மகன் என்பதை மகளுக்கும் தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். பாரதியார் பார்த்தார், கண்ணனை கண்ணம்மாவாக்கினார். கண்ணம்மா சிறப்படைந்தால் எனக்கு மகிழ்ச்சி வருகிறது அப்படின்னு ஒரு பாட்டை பாடினார். சத்துன் முகஞ்சி வந்தால் மனது சஞ்சலமாகுதடி, நெற்றி சுருங்க கண்டால் எனக்கு நெஞ்சம் பதறுதடி. உன்னை ஊர்ல உள்ள மக்கள் பாராட்டினால் அப்பொழுது அதை கேட்டு எனக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. ஊர் மக்கள் மெச்சி உனை ஊரார் புகழ்ந்தால் எனக்கு மேனி சிலிர்க்குதடி. அப்படியே திருக்குறளை வைத்துக் கொண்டு பாரதி பெண்மைக்கு பல்லாண்டு பாடிய இடம் அது. அப்போ ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்டதாய். திருவள்ளுவர் குழந்தைகளை பற்றி நல்ல மக்கட்பேறு கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறார். சுருக்கமாக சொன்னால் சொர்க்கத்தை மண்ணில் படைக்கக்கூடியவர்கள் நல்ல குழந்தைகள். இன்று குழந்தைகள் நீங்கள், எனினும் இனி இந்த நாட்டினை ஆளப் பிறந்தீர். ஒருத்தர் சொல்றார், இன்னைக்கு நீங்க குழந்தையா இருக்கலாம், ஆனால் இனிமேல் இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் நீங்கள் தான். இந்த மக்கட்பேரை பற்றி எல்லாரும் பின்னாலே திருவள்ளுவர் எடுத்துக்கொண்டு பாடினார்கள். நளவெண்பாவில ஒருத்தர் சொன்னார், பொன்னிருந்தா என்ன, பொருள் இருந்தா என்ன, புகழ் இருந்தா என்ன, நல்ல பிள்ளை இல்லைன்னா என்ன இருந்து என்ன? பொன்னுடைய ரேனும் புகழுடைய ரேனும் மற்ற என்னுடைய ரேனும் உடையரோ இன்னடிசில் புக்களையும் தாமரைக்கை பூனாரும் செய்யவாய் மக்களை இங்கு இல்லாதவர். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல கைய வச்சு அப்படி அலைஞ்சு அந்த குழந்தை விளையாடுதே, அந்த குழந்தை இல்லைன்னா உனக்கு என்ன இருந்து என்ன புண்ணியம்? இது எங்க இருந்து எடுத்தது? அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகையளாவிய கூழ். திருவள்ளுவர் மாதிரி ஒரு பெருங்கவிஞர் உலகத்தில் தமிழுக்கு கிடைத்த மாதிரி வேறு எந்த மொழிக்கும் கிடைக்கவில்லை. வாழ்க்கை சிறப்பை, வாழ்க்கை துணையை பற்றி பேசியவர் நல்ல மக்கட்பேற்றை பற்றியும் பேசி இந்த நாடு வாழ்வதற்காக நல்ல மக்கள் வேண்டும் என்பதை நமக்கு அறிவுறுத்துகிறார் திருவள்ளுவர்.